நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு சிறுதாழி செடியை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு குறுக்கு தாளின்னு சொல்லுவாங்க, அப்ஸ்டுரா மார்னிங் குளோரின்னு சொல்லுவாங்க, இப்போமியா அப்ஸ்டுரான்ற பேர்லையும் சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் லக்ஷ்மணான்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு சிறு கொடி இன தாவரம். இது ரோட்டு ஓரங்களில் எந்த இடத்துல வேணாலும் பார்க்கலாம். மின் கம்பங்கள் எல்லாம் இது அதிக அளவில் மேலே ஏறி இருக்கும். இதோட இலைகள் பார்த்திங்கன்னா இதய வடிவில் இருக்கும். பூக்கள் அழகான வெள்ளை பூக்கள், லெவண்டர் ஃப்ளவர். இதோட காய்கள் பார்த்திங்கன்னா சிறு குழந்தைகள் விளையாடுற பம்பரம் மாதிரி இருக்கும். அதோட விதைகள் அதில் தான் இருக்கும். இதோட தண்டு பார்த்திங்கன்னா சிவந்த கலரில் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப மெல்லிய தண்டாக இருக்கும். இது விதை மூலம் ஈஸியாக இனப்பெருக்கம் ஆகும். மழை காலங்களில் அதிக அளவில் இதை பார்க்கலாம். பூக்கள் பார்த்திங்கன்னா பென்டகன் ஷேப்பில் ஐங்கோண வடிவில் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த பூக்கள். இந்த சிறுதாழி பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த சிறுதாழி பூவை கொஞ்சம் நெய் விட்டு வதக்கி அதோட கொஞ்சம் சீரகம், இந்த காய் பார்க்குறீங்க, பார்க்குறதுக்கு பம்பரை மாதிரியே இருக்கும். சிறு குழந்தைகள் விளையாடுவாங்க அதை வச்சு. இந்த சிறுதாலியோட இலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை நெய் விட்டு வதக்கி கொஞ்சம் சீரகம் உப்பு சேர்த்து கொஞ்சம் நீர் இட்டு காய்ச்சி வடிகட்டி அந்த நீரை மட்டும் குடிச்சிட்டு வரனால உடம்புல உள்ள உள் அனலை தணிக்கக்கூடியது, அல்சரை இது சரி செய்யக்கூடியது, குடல் புண்களை இது சரி செய்யக்கூடியது, சிறுநீர் பாதையில் ஏற்படுற அலர்ஜியை இது சரி செய்யக்கூடியது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் சரி செய்யக்கூடியது, ஆண்களுக்கு மேல் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லக்கூடிய விந்தணு குறைபாடை இது சரி செய்யக்கூடியது, விந்து அணுக்களோட உற்பத்தியை கூட்டக்கூடியது, உள் உறுப்புகளில் ஏற்படுற புண்களையும் அலர்ஜியும் இது சரி செய்யக்கூடியது, ஆண்களுக்கு ஏற்படுற விந்து முந்துதல்னு சொல்லக்கூடிய ஏர்லி எஜெக்ஷனை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதை கீழே இறக்கி வச்சுட்டு அதில் சிறுதாலியோட இலைகளை நல்லா சுத்தம் செஞ்சு அந்த இலைகளை கொஞ்சம் நேரம் அதில் அந்த தண்ணி ஆறுற வரைக்கும் அதில் போட்டு வச்சுருந்துட்டு அந்த இலைகளை மறுபடியும் எடுத்து அது ஒரு உருண்டையாக்கி ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு தினமும் சாப்பிட்டுட்டு வரனால குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பால் சுரப்பு அதிகமாகும். அதே மாதிரி இந்த இலைகள் பார்த்திங்கன்னா கசக்குனீங்கன்னா பிசுபிசுப்பாக இருக்கும். இந்த இலைச்சாறை ட்ரை ஸ்கின் உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால ட்ரை ஸ்கின் சரியாகும். சூரிய வெப்பத்தினால் ஏற்படுற கருமை உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால சூரிய வெப்பத்தினால் ஏற்படுற கருமை போகும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் இந்த சிறு தாலி இலைகளை நல்லா சுத்தம் செஞ்சு அதை போட்டு சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை தினசரி காலை ஒரு கரண்டி மாலை ஒரு கரண்டின்னு குடிச்சிட்டு வரனால உள் அனலை இது போக்கக்கூடியது, உடல் சூட்டை இது குறைக்கக்கூடியது, ஆண்களுக்கு விந்தணு குறைபாடை இது சரி செய்யக்கூடியது, அல்சர் இதை குடிச்சிட்டு வரனால சரியாகும். உடல் எடை குறைந்து கன்னம் ஒட்டி காணப்படுபவர்கள் இந்த எண்ணெயை காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை ஒரு ஒரு கரண்டி குடிச்சிட்டு வரனால உடல் எடை கூடும், சதைப்பற்று அதிகரிக்கும். நண்பர்களே, இந்த லக்ஷ்மணா அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுதாலியோட இலைகளை அரைச்சி சாறு எடுத்து அந்த சாரோட கொஞ்சம் நெய் கலந்து வாய் புண்களில், இந்த அச்சரம்னு சொல்லுவாங்க, நாக்கு புண்களில், உதட்டுக்கு மேலே வர்ற புண்களில் அதை தொடர்ந்து போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் குணமாகும். நண்பர்களே, அப்ஸ்டூரா மார்னிங் குளோரி, இப்போமியா அப்ஸ்டூரான்னு சொல்லக்கூடிய சிறுதாலியோட இலைச்சாறு கொஞ்சம் எடுத்து அதோட எலுமிச்சை சாறு கலந்து தலையில் தேய்ச்சிருந்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால, தினசரி இப்படி செஞ்சுட்டு வரனால மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனநிலை சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது.